வணக்கம், ஆகாஷவாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் புனிதராஜ். தலைப்புச் செய்திகள். தமிழ்நாட்டில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தொண்ணூத்தி ஒன்று புள்ளி ஐந்து ஐந்து சதவீத மாணாக்கர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்தலில் வெற்றி பெற்றாக வேண்டும் என்ற நிர்பந்தத்தால் காங்கிரஸ் கட்சி பொய் பிரச்சாரங்களில் ஈடுபடுவதாக பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி கூறியிருக்கிறார். அரசியலமைப்பு சட்டத்தை முடக்கும் முயற்சியில் பிஜேபி ஈடுபட்டுள்ளதாக காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல் காந்தி கூறியுள்ளார். வைகை அணை திறக்கப்பட்டதால் ஐந்து மாவட்ட கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இத்தாலியில் நடைபெறும் சேலஞ்சர்ஸ் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் அரையிறுதியில் ஸ்ரீராம் பாலாஜி இணை இன்று களமிறங்குகிறது. இனி விரிவான செய்திகள். தமிழ்நாட்டில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டன. மாநிலத்தில் தொண்ணூத்தி ஒன்று புள்ளி ஐந்து ஐந்து சதவீத மாணாக்கர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தொண்ணூற்றி நான்கு புள்ளி ஐந்து மூன்று சதவீத மாணவிகளும் எண்பத்தி எட்டு புள்ளி ஐந்து எட்டு சதவிகித மாணவர்களும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இந்த ஆண்டும் மாணவர்களை விட ஐந்து புள்ளி ஒன்பது ஐந்து சதவீத மாணவிகள் கூடுதலாக தேர்ச்சி அடைந்துள்ளனர். கடந்த ஆண்டை விட தேர்ச்சி விகிதம் ஒன்று புள்ளி ஒன்று ஆறு சதவீதம் அதிகரித்துள்ளது. அரசு பள்ளிகளில் எண்பத்தி ஏழு புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் சதவிகிதமும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தொண்ணூத்தி ஒன்று புள்ளி ஏழு ஏழு சதவீதமும் தேர்ச்சி விகிதங்கள் பதிவாகியுள்ளன. தமிழ் பாடத்தில் எட்டு பேரும், ஆங்கிலத்தில் நானூற்றி பதினைந்து பேரும், கணிதத்தில் இருபதாயிரத்து அறுநூற்று தொண்ணூத்தோரு பேரும், அறிவியலில் ஐந்தாயிரத்தி நூற்றி நான்கு பேரும், சமூக அறிவியலில் நான்காயிரத்து நானூற்று இருபத்தி எட்டு பேரும் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்றுள்ளனர். மாநில அளவில் அரியலூர் மாவட்டம் தொண்ணூத்தி ஏழு புள்ளி மூன்று ஒன்று சதவீத விழுக்காடு தேர்ச்சி பெற்று முதல் இடம் பிடித்துள்ளது. மாநிலத்தில் ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி நான்கு அரசு பள்ளிகள் உட்பட நான்காயிரத்து நூற்றி ஐந்து பள்ளிகள் நூறு சதவிகிதம் தேர்ச்சி அடைந்துள்ளதாக தேர்வு முடிவுகளை இன்று வெளியிட்டு பேசிய அரசு தேர்வுகள் துறை இயக்குனர் திரு சேதுராம வர்மா கூறியுள்ளார்.
பத்தாம் வகுப்பில் எட்டு லட்சத்து தொண்ணூத்தி நாலாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி நாலு மாணவர்கள் தேர்வு எழுதி எட்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி மூணு பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்வு எழுதிய ஆண்கள் நாலு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி மூணு, தேர்ச்சி மூணு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு, பெண்கள் நாலு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுபத்தி ஒன்னு, தேர்ச்சி பெற்றவர்கள் நாலு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்னு. மொத்தம் நாலாயிரத்தி நூத்தி அஞ்சு பள்ளிகள் நூத்துக்கு நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்றுள்ளது. அரசு பள்ளிகள் ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி நாலு பள்ளிகள் நூத்துக்கு நூறு தேர்ச்சி சதவீதம் பெற்றுள்ளது.
தற்காலிக மதிப்பெண் சான்றிதழை வரும் பதிமூன்றாம் தேதி முதல் மாணாக்கர் தாங்கள் பயின்ற பள்ளிகளில் பெற்றுக்கொள்ளலாம். விடைத்தாள் மறுகூட்டலுக்கு வரும் பதினைந்தாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம். தேர்ச்சி பெறாத மாணாக்கருக்கு ஜூலை இரண்டாம் தேதி துணைத் தேர்வு நடத்தப்படுவதால் நாளை முதல் மாணாக்கர் விண்ணப்பிக்க தொடங்கலாம். இதற்காக வரும் பதிமூன்றாம் தேதி முதல் சிறப்பு பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட உள்ளன.
பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணாக்கருக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தங்களது எதிர்காலத்தை திட்டமிட்டு வடிவமைத்துக் கொள்வதற்கான அடித்தளத்தை வலிமையாக அமைத்துக் கொள்ளுமாறு கூறியுள்ள அவர், குறைவான மதிப்பெண் பெற்றோர் அடுத்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அறிவுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகளில் கடைசி பனிரெண்டு இடங்களை பிடித்துள்ள வட மாவட்டங்களில் சிறப்பு திட்டத்தை உடனடியாக செயல்படுத்தி கல்வி வளர்ச்சிக்கு வித்திட அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். சென்னையில் இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வட மாவட்டங்களில் அரசு பள்ளிகளில் ஆசிரியர்கள் பற்றாக்குறையும் கட்டமைப்பு வசதிகள் இல்லாததும் தேர்ச்சி விகிதம் குறைந்ததற்கு முக்கிய காரணம் என்றும் கூறியுள்ளார். இதனிடையே தமிழகத்தில் பொறியியல் கல்லூரிகளில் வரும் பதினைந்தாம் தேதி தொடங்க இருந்த பருவ தேர்வுகள் வரும் ஜூன் ஆறாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக சென்னை அண்ணா பல்கலைக்கழகம் அறிவித்துள்ளது. பீகார், ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா உள்ளிட்ட எட்டு மாநிலங்கள் இரண்டு யூனியன் பிரதேசங்களின் தொண்ணூத்தி ஆறு மக்களவை தொகுதிகளுக்கு வரும் திங்கட்கிழமை நடைபெறும் நான்காவது கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் நாளை மாலை முடிவடைவதால் அரசியல் கட்சி தலைவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். மகாராஷ்டிர மாநிலம் நந்தூர்பாரில் இன்று உரையாற்றிய பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியின் வளர்ச்சியுடன் போட்டியிட முடியாது என்பதால் தேர்தலில் வெற்றி பெற பொய்யான பிரச்சாரங்களில் காங்கிரஸ் கட்சி ஈடுபடுவதாக கூறினார். தொடர்ந்து அவர் ஒடிசா மாநிலம் புவனேஸ்வரில் இன்று தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். இதனிடையே தனியார் ஊடகத்திற்கு பிரதமர் அளித்துள்ள பேட்டியில் தமது தலைமையிலான அரசு ஒருபோதும் அரசியல் சாசனத்தை மாற்றப்போவதாக கூறியதில்லை என்று உறுதிபட தெரிவித்துள்ளார். ஹைதராபாத் மற்றும் நர்சாபூரில் தேர்தல் பரப்புரை மேற்கொண்ட காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல் காந்தி, பிஜேபியும் அதன் கூட்டணி கட்சிகளும் தற்போதுள்ள அரசியலமைப்பு சட்டத்தை முடக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாக குற்றம் சாட்டினார். அரசியல் சாசன மாண்புகளை பாதுகாக்க வேண்டியதன் அவசியத்தையும் அவர் வலியுறுத்தினார். பீகார், ஜார்க்கண்ட், ஒடிசா, பஞ்சாப், உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம், சண்டிகர் உள்ளிட்ட எட்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் ஐம்பத்தி ஏழு மக்களவை தொகுதிகளுக்கு அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி நடைபெறும் ஏழாவது இறுதிக்கட்ட தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் வரும் பதினான்காம் தேதியுடன் நிறைவடைகிறது. வேட்புமனுக்கள் வரும் பதினைந்தாம் தேதி பரிசீலிக்கப்படுகின்றன. மனுக்களை திரும்ப பெற வரும் பதினேழாம் தேதி கடைசி நாளாகும். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை. வைகை அணையிலிருந்து பாசனத்திற்காக இன்று முதல் ஐந்து நாட்களுக்கு வினாடிக்கு மூன்றாயிரம் கனஅடி தண்ணீர் திறக்கப்பட்டது. இதன் காரணமாக மதுரை, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்ட கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கரையோர பகுதி மக்கள் ஆற்றில் இறங்கவோ குளிக்கவோ கூடாது என எச்சரிக்கப்பட்டுள்ளனர். தேனி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக கும்பக்கரை அருவியில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கும்பக்கரை அருவியில் கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கத்தால் அருவியின் நீர்வரத்து முற்றிலும் குறைந்து வறண்டு காணப்பட்டது. இந்நிலையில் நேற்று மாலை மற்றும் இரவு நேரத்தில் அருவியின் நீர்பிடிப்பு பகுதிகளான வட்டக்கானல், வெள்ளக்கவி உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த கனமழையால் தற்போது அருவிக்கு நீர்வரத்து அதிகரித்து காணப்படுகிறது. நீண்ட நாட்களுக்கு பிறகு அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து செல்வதால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். தேனியிலிருந்து ராஜ்குமார்.
ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு எண்ணூறு கனஅடியாக அதிகரித்துள்ளதை அடுத்து படகு சவாரி இன்று முதல் தொடங்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர்.
ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் தண்ணீர் வரத்து இன்று காலை நிலவரப்படி வினாடிக்கு சுமார் எட்நூறு கனஅடியாக அதிகரித்துள்ளது. இதற்கிடையே பராமரிப்பு பணிகள் காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பரிசல் பயணம் ஒகேனக்கலில் தொடங்கியுள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகள் பெரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். ஒகேனக்கல் காவிரி ஆற்றின் இயற்கை அழகை ரசிப்பதற்காக இந்த பரிசல் பயணம் சுற்றுலா பயணிகளுக்கு பெரிதும் உதவியாக உள்ளது. மேலும் இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் அருவிகளில் குளித்து மகிழ்கின்றனர். தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி.
தமிழகத்தில் மலைவாழ் மக்களின் வாழ்விடங்களையும் அதற்கான சூழலையும் உறுதி செய்து யானை வழித்தட திட்டத்தினை மாநில அரசு செயல்படுத்த வேண்டும் என்று அஇஅதிமுக பொதுச்செயலர் திரு எடப்பாடி கே பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். சென்னையில் இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மாநிலத்தில் நாற்பத்தி இரண்டு யானை வழித்தடங்கள் இருப்பதாக கணக்கிடப்பட்டு வரைவு அறிக்கை வெளியிடப்பட்ட நிலையில் அவசர கதியில் இத்திட்டத்தை செயல்படுத்த அரசு முனைப்பு காட்டுவதாகவும் குறை கூறியுள்ளார். நீலகிரி மாவட்டத்திற்கு சுற்றுலா வரும் அனைத்து வாகனங்களுக்கும் இ பாஸ் வழங்கப்பட்டுள்ளதா என்பது சோதனை சாவடிகள் மூலம் கண்காணிக்கப்படுவதாக தமிழக தலைமை செயலாளர் திரு சிவதாஸ் மீனா தெரிவித்துள்ளார். உதகையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திடீரென சுற்றுலா செல்ல திட்டமிடுபவர்களுக்கும் எவ்வித கட்டுப்பாடும் இன்றி எளிதாக இ பாஸ் வழங்கப்பட்டு வருவதாக கூறினார். இலங்கை சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட தமிழக மீனவர்கள் மூன்று பேர் இன்று தாயகம் திரும்பினர். சிவகங்கை மற்றும் காரைக்குடி பகுதிகளில் தணிக்கை செய்யப்பட்ட இருநூற்றி தொண்ணூத்தி ஒன்பது பள்ளி வாகனங்களில் குறைபாடுடைய முப்பது பள்ளி வாகனங்களை இயக்க தடை விதித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ஆஷா அஜித் உத்தரவிட்டுள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பொது இடங்கள் மற்றும் தொழிற்சாலைகளில் மக்களை வெப்ப அலையிலிருந்து பாதுகாக்க தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் உத்தரவிட்டுள்ளார். உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் நூற்றி இருபத்தி ஆறாவது மலர் கண்காட்சியும் ரோஜா பூங்காவில் பத்தொன்பதாவது ரோஜா கண்காட்சியும் இன்று தொடங்கியது. பூங்காவில் நடவு செய்யப்பட்டுள்ள ஆறரை லட்சம் மலர் செடிகளில் லட்சக்கணக்கான பூக்கள் பூத்து குலுங்குகின்றன. அட்சய திருதியை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை மலர் சந்தையில் பூக்களின் விலை மூன்று மடங்கு உயர்ந்துள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இதுகுறித்து எமது செய்தியாளர்.
கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளையில் உள்ள மலர் சந்தை தமிழகத்திலேயே மிகவும் பிரசித்தி பெற்ற மலர் சந்தையாக திகழ்ந்து வருகிறது. இன்று அட்சய திருதியை கொண்டாடப்பட்டு வருவதால் அனைத்து தங்க நகை கடைகளிலும் சிறப்பு விற்பனை நடைபெற்று வருகிறது. அனைத்து கடைகளும் பூக்களால் அலங்காரம் செய்யப்பட்டு பூஜைகளுக்கும் பூக்களை பயன்படுத்துவதால் பூக்களின் தேவை அதிகரித்துள்ளது. அனைத்து பூக்களும் மூன்று மடங்கு விலை உயர்ந்துள்ளது. அட்சய திருதியை முன்னிட்டு பூக்களின் தேவை அதிகரிப்பால் தோவாளை பூச்சந்தையில் பூக்களின் விற்பனை களை கட்டியுள்ளது. கன்னியாகுமரியிலிருந்து குமரன்.
உலக அருங்காட்சியக தினத்தையொட்டி நாளை முதல் வரும் பதினாறாம் தேதி வரை மதுரை காந்தி அருங்காட்சியக வளாகத்தில் தமிழர் பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற உள்ளன. வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக கிருஷ்ணகிரி, தர்மபுரி, ஈரோடு, சேலம், நீலகிரி, கோவை, திண்டுக்கல், தேனி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அடுத்த ஐந்து தினங்களில் உள் மாவட்டங்களில் இயல்பை ஒட்டியும் ஒரு சில இடங்களில் இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகமாகவும் வெப்பநிலை இருக்கக்கூடும் என்றும் இம்மையம் கூறியுள்ளது.
தேனி அருள்மிகு வீரபாண்டி கௌமாரியம்மன் திருக்கோவில் தேரோட்டம் இன்று நடைபெறுகிறது. இத்தாலியில் நடைபெறும் சேலஞ்சர்ஸ் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் அரையிறுதி ஆட்டத்தில் இன்று இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி ஜெர்மனியின் ஆண்ட்ரே பெக்மன் இணை நெதர்லாந்து இணையை எதிர்கொள்கிறது. I P L twenty twenty cricket போட்டியில் அகமதாபாத்தில் இன்று இரவு ஏழரை மணிக்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் குஜராத் டைட்டன்ஸை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழ்நாட்டில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தொண்ணூத்தி ஒன்று புள்ளி ஐந்து ஐந்து சதவீத மாணாக்கர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்தலில் வெற்றி பெற்றாக வேண்டும் என்ற நிர்பந்தத்தால் காங்கிரஸ் கட்சி பொய் பிரச்சாரங்களில் ஈடுபடுவதாக பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி கூறியிருக்கிறார். அரசியலமைப்பு சட்டத்தை முடக்கும் முயற்சியில் பிஜேபி ஈடுபட்டுள்ளதாக காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல் காந்தி கூறியுள்ளார். வைகை அணை திறக்கப்பட்டதால் ஐந்து மாவட்ட கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இத்தாலியில் நடைபெறும் சேலஞ்சர்ஸ் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் அரையிறுதியில் ஸ்ரீராம் பாலாஜி இணை இன்று களமிறங்குகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைந்தது.